சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே சொத்து.
ஏமா இலைய போட்டு வச்சுட்டு நிக்கிற வேடிக்கை பாத்தீங்கன்னு போ, சாப்பாட்டெல்லாம் எடுத்துன்னு வா, போ. ஆ, எல்லாரும் வந்து உட்காந்துட்டீங்களா? நானும் லேட்டா? சரி சரி, எனக்கு ஒரு இலை போடுங்க. எங்க இலைய காணா? சீக்கிரமா சாப்பிடுவோம், சாப்பாடு கொண்டு வாங்க. ஐயா ஐயா, நீ முதல்ல சாப்பிட வந்து உட்காந்துட்ட. போ, சாப்பாட்டெல்லாம் எடுத்துன்னு வா. நீ உட்காந்தா யார் பரிமாறுறதா? சோத்த கண்டானே வந்து உட்காந்துட்ட. போ, போய் சாப்பாட்டெல்லாம் போய் எடுத்துன்னு வா, போ. சந்தியா போயிருக்கா, நீ போய் கூட போய் எடுத்துன்னு வா, போ. என்னத்த நீங்க சாப்பிட வந்து உட்கார எனக்கு கிண்டல் அடிக்கிறீங்க? போய் எடுத்துன்னு வந்து போடுங்க. அத்தை, பசிக்குது எனக்கு. என்னைய போய் எடுத்து வந்து பரிமாற சொல்றீங்க? எல்லாரும் பரிமாறி நான் எப்ப சாப்பிடுறது? ஏந்திரா ஏந்திர முதல்ல போ. வந்து உட்காந்துக்கிற நீ தானே எல்லாருக்கும் பரிமாறணும். அவங்களா சின்ன பசங்களை பரிமாறிப்பாங்க, நீ தான் பரிமாறு. போ, ஏந்து போ. எங்க இந்த திவ்யா மகாராணி எங்க இன்னும் காணா? திவ்யா, திவ்யா, இங்க வா, வந்து பரிமாறுவா எல்லாருக்கும். ஆண்டே நீங்களும் பரிமாறுங்களா? ஒண்டி தான் செய்யணுமா? நீங்களும் செய்யுங்களா? குத்துக்கல்ல மாதிரி போய் ஓரமா நிக்கிறீங்க, வந்து செய்யுங்க. ஏமா எங்களை பார்த்தா உங்களுக்கு குத்துக்கல் மாதிரியா தெரியுது? ஏமா ஏமா என்ன அண்ணி கிண்டல் அடிக்கிறீங்க? அண்ணி தான் சாப்பாடு போட்டு இருக்காங்களா, அப்புறம் என்ன? ஆ, இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, இத மட்டும் நல்லா பேசு.
ஆ, என் பொண்டாட்டி செஞ்ச சாப்பாடு நல்லா தான் இருக்குது. ஏப்பா பசங்களா, பிடிச்சிருக்கா?
ஆ, சாப்பாடு சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது, டேஸ்டா இருக்குப்பா. சரி, நான் போய் கை கழுவ போறேன். ஐஸ் வாங்க, நான் போற பின்னாடியே நீங்க வாங்க. ஆ, சாப்பாடு நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, நல்லா தான் செஞ்சிருக்காங்க. பாப்பா, நான் போய் கை கழுவிட்டே இருக்கேன், நீ வா பின்னாடியே. நம்ம எல்லாம் திரும்ப விளையாடுவோம். சரி, நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனிமேல் திரும்ப நாங்க போய் எல்லாரும் விளையாட போறோம். போயிட்டு வரோம் பாட்டி. அடே கலா, பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னேன், அப்புறம் ஏன் நின்றுட்டுக்கிற? உட்காந்து சாப்பிடாலாம், எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போயிட்டாங்கல்ல, நீங்க சாப்பிடுங்களா உட்காந்து. திவ்யானி, நீங்க ரெண்டு பேருக்கு இலைய போட்டு சாப்பாடு போடுங்க. அக்னி அதான் சந்தியா சாப்பாடு போட சொல்றாள், போ சீக்கிரமா போய் இலைய எடுத்துன்னு வா, போ. ஏன் நின்றுட்டேங்கிற?
அத்தை எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்குது, இன்னும் வேற நானும் சாப்பிடல, எனக்கும் பசிக்குது. நான் போய் தட்டில் போட்டு சாப்பிட போறேன் நான். நீங்க இலையை போட்டு சா சாப்பாடு போடுங்க ரெண்டு பேருக்கும், நான் உள்ள போறேன். ஆ என்ன சொல்லிட்டு போறா பாருவ. சாப்பாடு போடணும் என்னெல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு என்ன செய்து என்ன செய்யுன்றாங்க, ஒன்றும் புரியலையே. அடே சந்தியா, நீயே உங்க அன்னைக்கு சாப்பாட்டை போட்டு திரும்ப உங்க அண்ணியை பரிமாற சொல்லி நீ சாப்பிடு, நான் கிளம்புறேன். ஏன்னு அம்மா நேரமா நின்றுட்டு இருக்குது, நான் போய் உட்கார போறேன். இங்க பாரு சந்தியா, உங்க அண்ணி எப்படி பேசிட்டு போறாங்க, உங்க அம்மாவையும் பாரு எப்படி பேசிட்டு போறாங்க பாரு. சாப்பிடுறது தானே உட்காந்து இருக்கிறாங்களே, சரி சாப்பாடு போடுவோம்னு இல்லாம எப்படி ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க பாருங்க சந்தியா. சரி விடுங்க அண்ணி, இதுக்கெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறீங்க, விடுங்க. ஏன் இதுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்கீங்க? நான் தான் உங்களுக்கு இருக்கல, அப்புறம் என்ன? நான் போய் இருங்க எல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பாடு போறாங்க, நீங்க சாப்பிடுங்க. அப்புறம் நான் பொறுமையா கூட சாப்பிட்டுக்கிறேன், விடுங்க. அதுக்கு இல்ல சந்தியா, இல்ல எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. நீ ஒரு ஆள் இருக்கிறதுனால தான் எனக்கு கொஞ்சம் மன தைரியமா இருக்குது. இல்ல நானும் இந்த வீட்டுல என்னால சர்வே பண்ணவே முடியாது. சரி போ, சீக்கிரமா போய் இடம் எடுத்துன்னு வா, போ. சரிங்க, நீ இதை உடனே போய் இடம் எடுத்துன்னு வர இருங்க. யார் அது? யாரோ போன் அடிக்கிறாங்களா, யாருன்னு தெரியலையே. ஹலோ அம்மா, நான் தாம்மா உன் பையன் சரவணன் பேசுறேம்மா. சரவணா எப்படிப்பா இருக்கிற? உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுதுப்பா. எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா? அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நல்லபடியா இருக்கம்மா, சந்தோஷமா இருக்க, எந்த குறையும் எனக்கு இல்லை. நீங்களாம் எப்படி இருக்கீங்க அதை சொல்லுங்க. சாப்பிட்டீங்களாம்மா? ஆ சாப்பிட்டேன்பா சாப்பிட்டேன்பா, இப்பதான் சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம். உங்க அண்ணி தான் செஞ்சா, அப்பதான் சாப்பிட்டு முடிச்சிட்டு வரேன் நான் வந்து உட்கார்றேன், நீ ஃபோன் போடுற. என்னம்மா இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கறி பிரியாணி தான் செஞ்சிருக்கீங்க, என்ன விசேஷம்? அதுவாப்பா, உங்க சின்ன அண்ணன் இருக்கான்ல முருகேசா, அவன் அவன் பொண்டாட்டி பசங்க வித்யா எனக்கெல்லாம் வந்திருக்காங்கப்பா. அதான் சரி அவங்க வந்திருக்காங்களே இன்னைக்கு செஞ்சோம். ஆ அப்படியா, முருகேசன் அண்ணன் வந்திருக்கிறாரு, சொல்லவே இல்லை என்கிட்ட. சும்மா வந்திருக்காங்களாப்ப? லீவு பசங்களுக்கு லீவா, அதான் வந்திருக்காங்களா? இல்லப்பா இல்லப்பா, இனிமேட்டு இங்கே தான்ப்பா இருக்க போறாங்க. நான் தான் அவங்கள வர சொன்னேன். இங்கே நான் ஒண்டி இருக்கிறேன்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா, அதான் சரி எல்லாரும் வந்தாங்கன்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான்ப்பா அவங்க வர சொல்லியிருக்கேன். இனிமேட்டு அவங்க இங்கே தான் இருப்பாங்க. நீ எப்பப்பா வர, உனக்கு எப்போ லீவு விடுவாங்க? ஓ எல்லாரும் இனிமேட்டு இங்கே தான் இருக்க போகிறாங்களா? சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். எனக்கு லீவு தானே, அதை பற்றி பேசத்தாம்மா ஃபோன் பண்ணேன் நான். எனக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்கு லீவு தாம்மா, அதான் நாளைக்கே ஃப்ளைட் ஏறி வரேன் நான். ஊருக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன்.
ஆ அப்படியாப்பா, சந்தோஷம் சந்தோஷம். நல்லா இருக்கிட்டு போய் சொல்றேன்ப்பா. நீ நாளைக்கு நல்லபடியா வந்து சேரு. சரி, நான் போனை வைக்கவா? ஆ சரிம்மா சரிம்மா, போனை வைக்கிறேன் நான். நாளைக்கு நான் ஒரு ஒரு மணிக்கெல்லாம் வீடு வந்து சேர்ந்துருவோம்மா. ஆ சரிப்பா. அப்பா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. சரவணா மட்டும் இல்லாதான் குறையா இருந்தது. அவனும் ஊருக்கு வரான்னுட்டான். அப்பா அப்பதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அவன் வரான்ற விஷயத்த எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லுவோம் நாம.